டெல்லியிலிருந்து பறந்த அதிரடி உத்தரவு. திமுக டாப் தலைவர்கள் ப்ளூ பிரிண்ட் ரெடி, மொத்தமாக மாறும் நிலை. தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதால் அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக தோன்றினாலும் விஜயிடமும் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசி வருகிறது. அது மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை மாற்றவும் வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக அரசின் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கும் மகளிர் உரிமை திட்டம் தொகை ஆட்சி முடிவடையும் நேரத்தில் 1 லட்சம் பெண்களுக்கு வழங்குகிறது. இத்திட்டத்தை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சியில் ராகுல் காந்தியை பங்கேற்க வைக்க சிஎம் ஸ்டாலின் அழைத்துள்ளார். ஆனால் அது நடக்காமலேயே போய்விட்டது. காங்கிரஸ் 234 தொகுதிக்கும் விருப்ப மனு வாங்க துவங்கியுள்ளது. ஆனால் டெல்லி மேலிடமோ திமுக கிட்ட சாஃப்ட் அப்ரோச்சில் இருக்கும் selvaperunthagai ஸ்ட்ராங்கா பேசி அதிகமா சீட் வாங்குற மாதிரி தெரியல என்பதால் செல்வ பெருந்தகைக்கு பதிலா வேறு ஒருத்தவரை போட்டு விட்டாதான் சரியா வரும்னு எண்ண துவங்கிவிட்டது காங்கிரஸ் மேலிடம். vijay திமுக கூட்டணி ஓட்டுகளை பிரித்தாலும் அதிமுக ஓட்டுகளையும் பிரிக்க வாய்ப்புள்ளது. காங்கிரஸ் திமுகவை விட்டு பிரிந்தாலும் பணபலத்தால் வலிமையாகவும் காவல்துறை திமுக அரசின் கீழ் இருப்பதால் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு சாதகமாக காவல்துறை இருக்கும். இன்னமும் பொறுப்பு டிஜிபி தான் தமிழகத்தில் இருக்கிறார். 4 ஆண்டுகள் காவல்துறை நடவடிக்கைகளும் ஆளும் அரசுக்கு ஆதரவாக இருப்பதால் வேறு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென டெல்லிக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளது. எனவே திமுகவின் பணபலத்தை குறைக்க முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென டெல்லிக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. 2 மாதங்களுக்கு முன்பு பிரதமரிடம் கொடுக்கப்பட்ட மற்றொரு ரிப்போர்ட்டில் திமுகவில் உள்ள முக்கிய தலைகளின் வழக்குகள் குறித்த தகவல்கள் உள்ளதா. அப்போது மோடி பீகார் தேர்தல் முடிந்து பார்த்து கொள்ளலாம் என கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிந்த நிலையில் திமுகவினர் மீதான நடவடிக்கை துவங்க அமித்ஷாவுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளார் மோடி. இதைத் தொடர்ந்து அமித்ஷா திமுக ஆபரேஷனை உடனே ஸ்டார்ட் செய்யுங்கள் என உத்தரவிட்டுள்ளாராம். அதன் முதல் விக்கெட் தான் KNNehru என்கின்றனர். இத்தாலி வரை பிசினஸ், திருச்சியில் நாட்டாமை என வலம் வந்த KN நேருவை சுற்றியுள்ளது அமலாக்கத்துறை. அமித்ஷாவிடம் கொடுத்த ஃபைலில் திமுகவின் முக்கிய முகங்களின் பினாமி நெட்வொர்க் பற்றி விரிவான பட்டியல், யார் யார் பெயரில் எத்தனை ஏக்கர், எத்தனை கோடி மதிப்புள்ள வீடுகள், நிலங்கள், எந்த அவர் எந்த உறவினர் பெயரில் எந்த மாவட்டத்தில் எவ்வளவு முதலீடு, அதைவிட கூட பெரிய விஷயம் வரவிருக்கும் தேர்தலுக்காக எவ்வளவு பணம் ரெடியாகி உள்ளது, அந்த பணத்தை யாரிடம் கொடுத்து பதுக்கி வைத்திருக்கின்றனர் என்பதையும் கொண்டிருந்ததாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றது. நேருவை தொடர்ந்து KNNehru, Anitha Radhakrishnan, MRK Panneerselvam மற்றும் மாஜி அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் மீது பல்வேறு புகார்களும் வழக்குகளும் நிலுவையில் இருக்கின்றன. இவர்களில் பலர் மீது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை விசாரணையெல்லாம் நடத்தியிருக்கின்றன. டாஸ்மாக் மணல் வியாபாரம் தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணையும் கூட இனி துவங்க உள்ளது. ராம்சர் நிலம் என்று வகைப்படுத்தப்பட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையே கூறுபோட்டு கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி அளித்துவிட்டது திமுக அரசு.
அதை சிபிஐ விசாரித்தால் திமுக மேலிடத்துக்கே பெரிய அளவில் நெருக்கடி வரும் என்கின்றனர்.